என்னென்னா பலாப்பழம் பலாக்காய் அதில் என்ன செய்ய போகிறேன்னா Kola urundai செய்கிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்றது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இது வந்து இப்போ நம்ம நல்லா தோல் ஆல்ரெடி செதுக்கி கொடுத்துருக்காங்க. இன்னொரு வாட்டி நம்ம தோல் இது க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்துன்னு பொடிசாக அதை கட் பண்ணலாம். நம்ம இந்த அளவுக்கு தோலை செதுக்கி எடுக்கலாம். இந்தமாரி சோ தோல் செதுக்கிட்டு பொடிசாக கட் பண்ணோம். இதை நம்ம பாருங்கள், தோல் செதுக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து நம்ம தோல் செதுக்கி எடுத்துடணும். இதில் வந்து லைட்டாக பால் இருக்குது. அதால் வந்து நம்ம லைட்டாக கத்திலேயே நம்ம கையிலே ரவை எண்ணெய் சேர்த்துனா அந்த பால் வந்து கைக்கு பிடிக்காது. அதுக்காக இப்படி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இதை இது கூட என்ன நான் ஆட் பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி வச்சுக்கின்னு இருக்கிறேன். பானில் வச்சுருக்கிறேன். சூடு ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பலாக்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம அதில் ஆட் பண்ணலாம். அதை பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம அதை நல்லா வதக்கி எடுக்கலாம். அப்போ வந்து அது ஒரு டேஸ்ட் வரும். அதுக்காக நம்ம அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கணும். இதுக்கு வந்து லைட்டாக வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்புனா ஒரு கால் ஸ்பூன் டீ ஸ்பூன் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். போட்டோன்னா வந்து கரெக்டாக நம்மளுக்கு அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கணும். எதுக்காக இப்படி வதக்கணும்னு சில பேர் கமெண்ட்ல கேட்குறாங்க. இது வந்து கலரு சேஞ்ச் ஆகுது. நம்ம போட்ட கலர் எப்படி இருக்குதோ வெள்ளையாக கட் பண்ணோம், அதே வெள்ளையாகவே இருக்குது. அதுக்காக தான் வந்து நம்ம இதுமாரி லைட்டாக எண்ணெய் உப்பு போட்டு வதக்கினா சரியாயிடுன்றதில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம இப்போ மிக்சியில் போட்டு ரொம்ப நம்ம பருப்பு அரைச்ச மாரி அரைச்சாவே போதுது. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியது இல்லை. பருப்பு அரைக்கிற மாரி நம்ம அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு அது கூட நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, சூடு ஆறிடுச்சு. இது வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். நைஸாக வேணாம், சும்மா லைட்டாக கொர கொரன்னு அரைச்சா போதும். அரைச்சி நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். கோலா வந்து என்னென்னன்றதை நான் போடுறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து டீ கிளாஸில் ஒரு கிளாஸு கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். அப்படின்னா ஒரு கிளாஸுன்றது நூறு கிராம் இருக்கும். அவ்வளோ பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். அது கூட என்ன ஆட் பண்ணுறேன்னா ஒரு நாலு பச்சை மிளகா அது கூட நம்ம ஆட் பண்ணுறோம். நாலு பச்சை மிளகா, ஒரு ஸ்டாரு, ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. அவ்வளோதான். இதை நம்ம மிக்சியில் போட்டு ரொம்ப நம்ம வடைக்கு எப்படி அரைக்கிறோமோ அதேமாதிரி அரைக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி அரைச்சி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, அரைச்சி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு அரைச்சிருக்கும் போது இந்தமாரி அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது.
பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியுது, உத கொதப்பாக இருக்கிறதுக்கு தெரியுது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் வரும். பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து மட்டன் மாரியே தெரியும். இதுமாரி இல்லை, மட்டன் இல்லை, பலாக்காய் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம அது வந்து கடல மா கடல கடலப்பருப்பு ஊற வச்சு நம்ம அரைச்சிருக்கிறோம். அது கூடயே நம்ம இதை ஆட் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம என்னென்ன போடணுன்றதெல்லாம் போட்டுக்குது. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆல்ரெடி அது குழம்புலையும் உப்பு போட்டிருக்கிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு போடலாம். உப்பு எவ்வளோ போடணும் வதக்க சொல்லி நம்ம லைட்டாக போட்டிருக்கிறோம். அதால் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டாவே போதும், அவ்வளோதான். இது இதுக்கு மேலே நம்ம உப்பு போட வேணாம். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு புடி கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம ஒரு புடி கொத்தமல்லி போட்டால் முடிஞ்சுது. இது கூட நம்ம வேறு எதுவும் ஆட் பண்ண வேணாம். இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கின்னு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ வந்து உருண்டை வந்து உடையாது. அதுக்காக தான் வந்து நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறது நம்ம. அவ்வளோதான், முடிஞ்சிடுது. இது வந்து நம்ம சின்ன சின்னதாக நம்மளுக்கு சைஸ் எவ்வளோ வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம இதை உருண்டை பிடிச்சி வச்சிருக்கலாம். முடிஞ்சுது. சைஸு உருண்டை எவ்வளோ பிடிக்கலான்றதுனா உங்களுக்கு பதம் வேணால் இந்த சைஸுக்கு பிடிச்சாலும் சரி, ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு பாருங்க இப்படி பண்ணி பாருங்க எப்படி வருது பார்த்தியா, நல்லா இருக்குது இல்லை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு. இப்போ அது நம்ம சூடு ஆறுனா சூடு ஆறுன பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கடுகு போடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டாச்சு. பாருங்கள், கடுகு பொரிஞ்சிது. நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு மீடியம் சைஸு ஒரு வெங்காயம் அதை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம இதை வதக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன். இது நல்லா இது நம்ம வதக்கி எடுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒரு தக்காளி, இதை எல்லாமும் மிக்ஸ் பண்ணி நல்லா அது தக்காளி வெந்து வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் டைம் எடுக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான், அது முடிஞ்சிடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் தக்காளி எடுக்கிறதுக்கே தெரில, அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம வீட்டு பொடியை நாங்கள் வீட்டிலேயே அரைச்ச பொடி இது ஒரு ஸ்பூனு நம்ம போடலாம்.
ஒரு ஸ்பூன் மேலே போட்டாச்சு. இதை கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதங்கினா நல்லா ஸ்மெல்லு வரும். அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு டீ கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். இது நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்கும். வந்து தேங்காய் வந்து ஒரு மூணு பத்து தேங்காய் எடுத்துக்கிறேன். அதை வந்து நல்லா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி தேங்காய் பால் ஊற்றணும். அதுக்காக தான் ஒரு மூணு பத்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். நம்ம அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி அதில் ஆட் பண்ணால் நம்மளுக்கு கிரேவி வரும். அதுக்காக தேங்காய் பால் நம்ம அரைச்சிட்டோம். எப்படி அரைச்சிருக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு நைஸாக அரைச்சா சரியாயிடும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்சு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் பால் ஊற்றலாம். அவ்வளோதான். அது மிக்சியில் கொஞ்சம் லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி அது மிக்ஸ் பண்ணி ஊற்றலாம். சும்மா ஒரு கால் கிளாஸ் ஊற்றினா போதும், ஜாஸ்தி தண்ணி ஊற்ற வேணாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுக்கினே இருக்கும். நல்லா இது ஓரளவுக்கு கொதித்து வந்த பிறகு நம்ம சிம்மில் வச்சோம்னா ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். உப்பு காரம்லாம் எப்படின்னா எல்லாமும் கரெக்டாக இருக்குது. வாசனை வந்து நம்ம கறி குழம்பு வாசனை மாரி வருது. அவ்வளோதான் முடிஞ்சது இது. இப்போ நம்ம உருண்டை வந்து சின்ன சின்னதாக உருண்டை ஒரு மீடியம் சைஸுக்கு பிடிச்சி வச்சுக்கிறோம். இந்த உருண்டையை வந்து நம்ம அசாதாக உடலை சைடில் ஒன்று மேலே ஒன்று விட்டா சைடில் விடணும். அப்போ தான் வந்து உருண்டை உடையாமல் இருக்கிறதுக்காக இந்த உருண்டைங்கள்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து அது மேலே நம்ம சிம்மில் வச்சுக்கிறோம். ஃபாஸ்ட் வைக்கல. சும்மா லைட்டாக அது மேலே நம்ம வந்து சாறு எடுத்து ஊற்றினா அது கரெக்டாக குக் ஆகும். அதுக்காக அந்தமாரி பண்ணுறது நம்ம. அவ்வளோதான் முடிஞ்சுது. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் வைக்கலாம். ஃபாஸ்ட்டில் வச்சா முடிஞ்சிடும். ஃபாஸ்ட்டில் வச்சா கட்டி அந்த உருண்டெல்லாம் உடையுன்றதால ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது, சிம்மில் வைக்கணும்னு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், நம்ம மூடி வச்சிடலாம். இதை சிம்மில் வச்சு மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம எப்படி இருக்குதுன்றதை பார்த்து டேஸ்ட்டு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எண்ணெய் கரெக்டாக நம்மளுக்கு நம்ம ஊற்றின எண்ணெய்ன்ற அளவுக்கு பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான். பாருங்கள், ஒரு ஒரு உருண்டை கூட நம்மளுக்கு உடையலை. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்குறோம். நம்ம உங்களுக்கு தெரியுது பார்க்க சொல்லி எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம எப்படி போட்டோமோ அப்படியே இருக்காங்க பாருங்கள். உருண்டையும் கலரும் சேஞ்ச் ஆகலை, இந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளோதான் முடிஞ்சது. பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து என்னோடய கமெண்ட்க்கு சொல்லுங்கள். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போது இது மேலே என்ன பண்ணால் கொத்தமல்லி நம்ம லைட்டாக தூவி விடலாம். அப்போ வாசனையாக இருக்கும். சிம்பிளான வேலை இது. ரொம்ப ரொம்ப டிஷ்ஷு நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம்.
அவ்வளோதான், முடிஞ்சது. நம்ம வந்து இப்போ மூடி வச்சிடலாம். இதை ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் வச்சா, சிம்மில் வச்சா அஞ்சு நிமிஷமே போதும். ஜாஸ்தி வைக்கணுன்றதுலாம் இல்லை. அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு முடிஞ்சால் அங்கே பாருங்கள், பார்க்க சொல்லி நம்மளுக்கு தெரியும் உடையலைன்றதால எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது. இது உருண்டையும் நல்லா வெந்துட்டுருக்குது. நம்ம அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதால நல்லா வெந்துடுச்சு. இது வேவலைன்றதெல்லாம் பயமே நம்மளுக்கு வேணாம். அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி விடலாம்.